என் பேர் எம் சாய் லக்ஷனா. நான் அண்ணா ஆதர்ஷ் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து மிஸ்டர் உன்னிகிருஷ்ணன் கிட்ட அண்ணா நகர் ரோலர் SCATTING கிளப்பில் 2.5 இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். எனக்கு வந்து என்னோடய ஸ்கூல் பிரின்ஸிபலுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவங்க வந்து நான் எப்போ நான் ஓடி பர்மிஷன் கேட்குறேனோ அவங்க எப்பயுமே தருவாங்க. அதனால நான் அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். என்னோடய மாஸ்டர்ஸ்க்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து நேரு ஸ்டேடியமில் வந்து கிரவுண்டு வந்து அமைச்சு கொடுத்தவங்க புரட்சி தலைவி அம்மாவுக்கும் நான் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நான் நிறைய கோல்டு வாங்கி ஒலிம்பிக்ஸ்லேயும் நான் கோல்டு வாங்குவேன். இப்போ வந்து நான் ரீசெண்டாக நான் தாய்லாந்து போய் 500 மீட்டர்ஸ்லேயும் 300 மீட்டர்ஸ்லேயும் 2 கோல்டு வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு அந்த தாய்லாந்து மீட் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. எனக்கு வந்து தாய்லாந்து போவோமா இல்லையான்ட்டு இருந்தது. அப்போ வந்து மேம் ஈமோஸ்வரி தான் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க இல்லைன்னா வந்து நான் தாய்லாண்டே போயிருக்க முடியாது, அங்கே 2 கோல் வின் பண்ணியிருக்க முடியாது. அதனால நான் அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Thank you. CM வந்து நான் இப்போ மீட் பண்ணேன். நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவங்க எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.